பெரியவரே, திடீரென்று வந்து என் திருமணத்தை நிறுத்தினேன். பின் வழக்கு தொடுத்து என்னை அடிமையாக்கினேன். தொடர்ந்து வரும் வழியில் உமது வீடு எதுவென்றேன், கோபுரத்தை காட்டினேன். இது என்னையா புரியாத நாடகம்?
மானிட பிறப்பின் கூட்டுக்குள்ளே அடைபட்டு கிடக்கும் உனக்கு மேலிடத்தின் நாடகம் கண்ணுக்கு சரிவர புலப்படாதப்பா, புலப்படும். மனக்கண் இன்னும் நன்றாக உறங்கிக் கொண்டிருக்கிறது. விரைவில் அது விழித்துவிடும். அப்போது புரியும் காட்சிகளின் விவரம். இந்த கோவில்தான் நான் குடிகொண்டிருக்கும் இடம். பல பேர் என்னை பார்க்க இங்கு வருகிறார்கள் என்றால், பாவி, உன் தமிழ் கேட்க உன்னை தேடி நான் ஓடி வந்தேனடா.
ஒரு சமயம் தத்துவம் பேசுகிறேன், மறு சமயம் பித்தனை போல் நடிக்கிறேன். சத்தியமாக கேட்கிறேன், யார் நீங்கள்? உண்மை சொல்லிவிடுங்கள்.
உண்மை பொய், உறவு பகை, இரவு பகல், இறப்பு பிறப்பு அனைத்தும் நான் தான். சாயத்தின் நிறமெல்லாம் சரியாக புரிய வேண்டும் என்றால் உன் மாயத்திரை விலக வேண்டும். சுந்தரா, இருண்ட உன் மனத்தே இன்று முதல் அருள் விளக்கு சுடர்விட்டு பிரகாசிக்கட்டும்.
ஆண்டவா, அருட்கடலே,
அவசரம் வேண்டாம். இறக்க நினைத்தாலும் உன்னை பிறக்க வைத்த நாம் உன் விதியை இன்னும் முடிக்கவில்லை.
தடுத்தாட்கொண்ட தலைவா, உனது புகழ், உனது சேவை, உனது கருணை, உனது தொண்டு இவை அனைத்தும் உலகிற்கு எடுத்துரைப்பேன். இனி சிவத்தொண்டையே சிரமேற்கொண்டு பணிபுரிவேன்.
எங்கே சொற்றமிழால் நம்மை பாடு.
நான் என்ன பாடுவேன்? எதை பாடுவேன்? நான் எப்படி பாடுவேன்?
முதல் முதல் பித்தா என்று பரிகசித்தாயே, அதையே முதற் சொல்லாக வைத்து பாடு.
பித்தா பிறைசூடி பெருமானே, சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே.